வணக்கம், பாலமுருகன். இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்ல இருந்து நேத்திக்கு சேர்ந்திருக்கக்கூடிய தொண்டர் வரைக்கும் குறைந்தபட்சம் அவங்களுக்கு அறிவு தான் இல்லை இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஆனா கொஞ்சம் கூட இப்பெல்லாம் கூச்சமே கிடையாம அவங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் அடிச்சு விடக்கூடிய பொய்க்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்குங்கிறதுக்கு காரணம் தான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த காளியம்மாள்ங்கிற ஒரு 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 லேடிஸ் சீமான், அந்த லேடி என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிடர் இயக்கம், பெரியார் இயக்கங்கள் இவங்களெல்லாம் நக்காம அவங்களால இருக்கவே முடியாது. ஏன்னா அவங்கள பத்தி பேசினாதான் குறைந்தபட்சம் நம்மளுடைய பார்வை வந்து அவங்க மேல விழுகும், நம்மளுடைய ஈர்ப்பை வந்து இங்க அடையாளப்படுத்திக்கலாங்கிற ஒரு எச்சத்தனமான ஒரு பொறுக்கித்தனமான ஒரு சிந்தனையில
எனக்கு வேற வேலை இல்லையாடா? உங்க கதை எழுதுறதுதான் எனக்கு வேலையா?
அண்ணாவை வந்துகிட்டு அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான பொய்யை சொல்லி இப்ப எல்லா பக்கமும் அது நல்லா கவ்வ கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தது மூக்கையா தேவர்
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடி.
அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதாவது இரண்டு சமூகத்துக்குள்ள இருந்து உள்ள வந்து பிளவை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிற ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஆர் எஸ் எஸ் வந்துகிட்டு இந்திய அளவுல பண்ணுதுன்னா, அதோடைய கைக்கூலி பசங்க இருக்காங்க பாத்தீங்களா, நாக்பூர் போடக்கூடிய எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு அலையக்கூடிய நாதாரி நாய் கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாதாரி நாய் ஜென்மங்கள் எல்லாமே இங்க தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல ஒரு எச்ச பொறுக்கித்தனமான வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க.
டேய், அங்க பாரு.
அதுல சீமான்ல ஆரம்பிச்சு இந்த காளியம்மாள் ஆரம்பிச்சு இந்த சாட்டை பொறுக்கி மாமா பயல ஆரம்பிச்சு அதுல இருக்கக்கூடிய தம்பிகளை ஆரம்பிச்சு அத்தனை பயல்களுமே நேர் எதிராக பெரியாருக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மோசமான நிலைப்பாட்டை இங்க இங்க உறுதி செய்வதன் மூலமாக நாங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு பயங்கரமான விசுவாசி அப்படின்னு காட்டிக்கக்கூடிய நிலைமையை வந்துகிட்டு ஒவ்வொரு நாளும் உறுதி பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு எச்ச பொறுக்கித்தனமான கண்டினியூஷனான வார்த்தை தான் இந்த இந்த காளியம்மாள்ங்கிற ஒரு ஒரு லேடி என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சமாவது நம்ம பொது மேடையில வந்து பேசுறோமே, நம்ம பேசும்போது எதுக்கு இருக்கிறவன் நான் எதுக்கு இருக்கிறவங்க தான் அவன் கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் அவங்க பேண்ட் சட்டை எதுக்கு போட்டிருக்காங்க கூட அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரத்த வெறி பிடிச்ச ஜாம்பிஸா அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் ஒன்னா நம்பர் முட்டாள் கூட்டமா இருப்பாங்கிற ஒரு நினப்புலையும் ஒரு மமதையிலையும் ஒரு திமிர்லையும் வாய்க்கு வந்த பேச்சை வந்துகிட்டு பொய்ய வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்கு. அப்படி அடிச்சு விட்ட வார்த்தை தான் அண்ணா சம்பந்தமான வார்த்தை. நாம தெரியாம தான் கேட்கிறோம், அண்ணா அப்படிங்கிற ஒரு மேதகு மிகப்பெரிய ஒரு ஆளுமை தமிழ்நாட்டுடைய இந்தியா வட இந்தியா மற்றும் தென்னிந்தியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்டமைப்புக்கு ஒரு ஆதர்ச நாயகனாக இருந்த அறிஞர் அண்ணாவை இவங்களுக்கு அக்குள்ள அரிப்பு வந்த மாதிரி ஒவ்வொரு எங்கிட்டாவது கொச்சைப்படுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா? கொச்சைப்படுத்துவதின் மூலமாக யாரை விட்டு கீழே இறக்குகிறோமோ, யாரை விட்டு நம்ம வந்து இங்க இங்க வந்து கம்பேர் பண்றோமோ அவங்களுடைய ஜாதி வாக்குகளையும் ஒரு வகையில் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது, ஆர் எஸ் எஸ் போடக்கூடிய அடிவருடி அடிவருடித்தனமான திராவிடர் இயக்கங்களின் மீதும் கொச்சைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கல்லுல இரண்டு மாங்காய் அடிக்கக்கூடிய அந்த கேடுகட்ட ஈனத்தனமான ஈத்திரத்தனமான வேலையை இந்த லேடி செஞ்சு வச்சிருக்கு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஒரேடியா சொல்லக்கூடிய ஒரே குற்றம் மூக்கையா தேவர் தான் என் அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். கொஞ்சமாவது உங்களுக்குலாம் சோத்துல நீங்களாம் உப்பு போட்டு தின்னக்கூடிய ஒரு ஒரு கூட்டமா இருந்தீங்கன்னா, நீங்கெல்லாம் அரசியல் அறிவுங்கிறது உங்களுக்கு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா, உங்களுக்குலாம் கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு நாலு பக்கத்தை எடுத்து நீங்களாம் படிச்சிருந்தீங்கன்னா, ஒரு வரலாற்று புத்தகத்துல ஆறாவதுல இருந்து ஏன் ஒன்னாவதுல இருந்து உங்களுக்கு வரலாறு புத்தகம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க. நீங்க ஒன்னா நம்பர் தற்குறி முண்டங்கிறதுக்கு இதை விட வேற எது எந்த விதமான ஒரு ஒரு சான்றுமே தேவையில்லை. அண்ணா ஒரு காமன் சென்ஸ் இருக்கிறவன் வந்து கூட கூட இந்த வார்த்தையை பேச மாட்டான். அதுவும் நீ யாரோட கம்பேர் பண்றேன்னா அறிஞர் அண்ணாவோட கம்பேர் பண்ற. ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய, ஒரு முதலமைச்சராக மாறக்கூடிய ஒரு மனிதருக்கு, ஒரு ஆளுமைக்கு யார் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல யார் பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு அறிவு கூட இல்லாத ஒரு பேச்சாளர் காளியம்மா அது சொல்லுது, மூக்கையா தேவர் வந்துகிட்டு தான் எங்க அண்ணாவுக்கு இந்த அறிஞர் அண்ணாதுரைக்கு வந்துகிட்டு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சான்னு சொல்லிட்டு.
என்ன கொடுமை சரவணன்.
உனக்குலாம் கொஞ்சம் கூட சென்ஸ் வேணாமா? இங்கே வந்துகிட்டு கவர்னருங்கிற போஸ்ட் இருக்கா அல்லது இல்லையா? அதனால தான் அண்ணா கேட்டாரு, இங்கே ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்குன்னு சொல்லிட்டு. கவர்னருங்கிறது ஒன்ன மாதிரி எலும்பு போடக்கூடிய நாக்பூர்ல இருக்கக்கூடிய முதலாளிகள் வந்துட்டு மாநில உரிமையில, மாநில சுயாட்சி சுய சுய உரிமையில ஏதாவது கொள்கைக்கு எதிராக யார் யாரெல்லாம் நடந்து கொள்கிறார்களோ, எந்தெந்த மாநிலங்கள் எல்லாமே நடந்து கொள்கிறதோ அந்த மாநிலங்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கென்றே ஒரு போஸ்டிங்கை போட்டு அந்த போஸ்டிங்கை வழி நடத்துறதுக்கான பேர் தான் கவர்னர். இது வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்ல எப்படி அவங்க கவர்மெண்ட் போஸ்டிங் கவர்னர் போஸ்டிங்கை போட்டிருந்தாங்கன்னா, அங்க மாநில சுயாட்சி ஒன்று இல்லாத போது வெள்ளைக்காரன் தன்னுடைய ஆளுமையை, தனது அதிகாரத்தை முழுமையாக யாரிடம் வந்து செலுத்தினா, கவர்னர் மூலமா நமக்கு செலுத்தினா. அந்த கவர்னருடைய செலுத்துவதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய மக்களை கவர்னர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். இங்க என்னைக்கு நாம் வெள்ளைக்காரர்களை விரட்டி அவன் வெளியில போனதுக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டம் வந்ததுக்கு பிறகு கவர்னர் என்கிற போஸ்ட் வந்து உடனடியாக தூக்கணும்னு சொல்லி கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிலேயே பெரிய ப்ராப்ளம் உண்டாச்சு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க முக்கியமான விஷயத்துக்கு வந்து முக்கியம் கொடுங்க, இதெல்லாம் பின்னால் பேசிக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தெரிவித்ததின் விளைவாக இருக்கிறது இருந்துட்டு போட்டும் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஒரு மத்திய அரசுடைய கவர்மெண்ட் ஸ்டாஃப், இதை தாண்டி அந்த கவர்னருங்கிறதுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாதுங்கிற அடிப்படையில் அந்த ஒரு ஒரு போஸ்டிங்க ஒரு டம்மி பீஸா வச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு நீ என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டேன்னா, மூக்கையா தேவர் அப்படிங்கிறதுக்கும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாகவும் அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராகவும் யாராக வேண்டுமானால் இருந்துவிட்டு போட்டோம், நாங்கள் அவருடைய மாண்பையும் மதிப்பையும் எந்த இடத்திலுமே நாங்கள் குறைக்க கிடையாது. ஆனா அந்த இடத்துல தற்காலிக சபாநாயகராக இருந்த மூக்கையா தேவர் அவர்களை இப்போ அறிஞர் அண்ணாவோடு கொம்பு செய்விடக்கூடிய வேலையை எதற்காக திட்டமிட்டு இந்த நாதாரி கும்பல்கள் எல்லாமே கையில் எடுக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இங்கே ஒரு புரட்சியின் முகங்களாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்னு சொல்ற பாத்தீங்கல்ல, இங்க இந்தியாவுக்கு தந்தை யாருன்னு கேட்டா, தேச தந்தை யாருன்னு கேட்டா இங்க வந்துகிட்டு மகாத்மா காந்தியை சொல்லுவோம். இங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனோட தந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் அம்பேத்கரை சொல்லுவோம். அந்த மாதிரி த தென்னாட்டுல வந்துகிட்டு தமிழர்களின் தந்தைன்னு யாருன்னு கேட்டோம்னா தந்தை பெரியாரை சொல்லுவோம், அறிஞர் அண்ணாவை சொல்லுவோம். இப்போ குறிப்பிட்ட முகங்களாக இருக்கக்கூடிய இந்த தலைவர்களுடைய அடையாளங்களை வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய கொள்கைகளை நாம் இங்கே முன்னிலைப்படுத்துவோம். அப்போ இங்கே திராவிடர் இயக்கம் தந்தை பெரியார்னு சொன்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கொள்கை வடிவம் எதுன்னு கேட்டீங்கன்னா பார்ப்பன எதிர்ப்பு. நேரடியாக பார்ப்பானுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். அந்த அடையாளத்துல தான் தந்தை பெரியாரை வாழ்க என்று சொல்றோம். அதே மாதிரிதான் நீ எல்லாம் கூவுறியே, சோத்துக்கு கூவுறியே, பிணத்தின் மீது ஏறி உட்கார்ந்துகிட்டு கூவுறியே, எங்களுடைய பிரபாகரன் அவர்கள் தான் எங்களுக்கு கையளிப்பு கொடுத்தாருன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் மானரோசம் இல்லாம கூவுறியே, அந்த பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை நீ முன்னாடி வந்து நிறுத்திட்டு பின்னாடியே நீ என்ன கொண்டுட்டு வர்ற? பொட்டம்மான், குட்டிமணி, ஜெகன், இன்னும் ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அந்த தலைவர்கள் எல்லாரையும் நான் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுவேன், அவர்களை பிறந்தநாள் கொண்டாடுவேன், வீர வணக்கம் செலுத்துவேன் நீ சொல்லும் போதே அதுக்குள்ள இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பெரிய பிம்பமாக இருக்கக்கூடிய பிரபாகரன் என்கிற ஆளுமையை சிதைப்பதின் மூலமாக, அந்த பிரபாகரன் என்கிற மிகப்பெரிய கட்டமைப்பை சிதைப்பதின் மூலமாக, அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த புரட்சிகரமான சிந்தனையின் அந்த சிந்தனைகளை சிதைப்பதன் மூலமாக அந்த இடத்திற்கு தான் நான் தான் அதற்கான முக்கியமான முன் வடிவாக இருக்கிறேங்கிற ஒரு கேடுகட்ட எச்சப்பொறுக்கித்தனமான வேலையை தொடர்ச்சியா இந்த நாம் தமிழர் கும்பல் தான் தமிழ்நாட்டில் இந்த ஈத்திரத்தனமான வேலையை செய்து கேட்டா ஏன் இந்த தலைவர்களை வந்து கொண்டாடுவதில் உங்களுக்கு என்ன நஷ்டம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த தலைவர் சார்ந்திருக்கக்கூடிய ஜாதியை உசுப்பேற்றி விடுவதன் மூலமாக இவர்களை வந்துகிட்டு என்ன பண்றது, இந்த தலைவர்களின் மீதான அந்த மதிப்பையும் குறைத்து விடலாம், இங்கே இருக்கக்கூடிய வாக்குகளையும் பெற்று விடலாம் அப்படிங்கிற நாக்பூர் திட்டத்துடைய எச்ச பொறுக்கித்தனத்தின் நீட்சி தான் இந்த காளியம்மாளுடைய பேச்சு. குறைந்தபட்சம் முதல் முதல்ல இந்த வார்த்தையை கேட்கும் கேட்கும் போது இது என்ன, இது பொறுக்கிட்டு நம்ம அந்த லேடி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும் போது ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த இந்த லேடி பேசுறது அத்தனையுமே கேவலமான பொய்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்னைக்கு ட்ரோல் பண்ணி அடி அடின்னு அடிக்கவும் இந்த தகவலை நம்ம சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயமா இருக்கு. அதனால இந்த இந்த லேடி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு அத்தனையுமே பொய். அவருக்கு அறிஞர் அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்த ஆளுநர் யாருன்னு கேட்டுட்டீங்க. அறிஞர் அண்ணாவுக்கு அந்த பதவி பிரமாணம் எப்ப பண்ண வச்சாங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறுல உத்தவ் உத்தவ் சிங் அப்படிங்கிறவர் தான் அந்த கவர்னர் தான் அண்ணா அவர்களுக்கு அந்த முதலமைச்சருக்கான அந்த இதை பதவி பிரமாணத்தை செஞ்சு வச்சாங்க. அப்ப நடந்திருக்கக்கூடிய விஷயம் தான் இந்தியாவிலேயே நூத்தி எண்பத்தி நான்கு சீட்டை பிடிச்சு திமுக அப்படிங்கிற மிகப்பெரிய பயங்கரமான கல் கோட்டையாக மாறிய கின்னஸ் ரெக்கார்டு செய்யப்பட்ட அந்த சட்டமன்ற வெற்றி. அந்த வெற்றியை இன்னைக்கு வரைக்கும் திமுகவே அடையல. அந்த வெற்றியில நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வரவும் அண்ணா மேலவை உறுப்பினர், அதாவது எம்பி தென் சென்னையில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு வெற்றி பெறாரு. அதன் பிறகு மாநில இவர் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சராகவும் பதவியேற்றக்கூடிய சூழ்நிலையில தான் அப்ப இருந்தவர் தான் தற்காலிகமான சபாநாயகர் இந்த மூக்கையா தேவர். இவ்வளவு விஷயங்கள் வரலாற்றில் இருக்கும் போது இவ்வளவு பெரிய பூசணிக்காயை சோத்துல மறைக்கணுங்கிற ஒரு எச்ச பொறுக்கித்தனமான ஒரு வேலையை தொடர்ச்சியாக கூச்சமே இல்லாம உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொர்ண எதுவுமே இல்லாத அற்ற பிண்டங்கள்ங்கிறது பதினாலு வருஷம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாமளும் எப்படியெல்லாம் திருப்பி திருப்பி அவங்களை ட்ரோல் பண்ணி அடிச்சாலுமே அவங்களுக்கு கொஞ்சம் கூட மானரோசம் கிடையாது. இப்போ அத்தனையும் உதுத்த கொஞ்சம் கூட கூச்சமையில வெக்கம் இல்லாத ஒரு ஜென்மங்களா இந்த இந்த தமிழ் சமூகத்தை பேசிட்டு இருக்காங்கன்னா இவங்களை இனிமே எப்படித்தான் பேசுறதுங்கிறத ஒரு தகவல் நமக்கும் தெரியாம போயிடுச்சுங்கிறதா இதுல இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை.
ஆரம்பிக்கலாங்களா?